2025ஆம் ஆண்டின் பாஜகவின் மத்திய பட்ஜெட்டை கிழித்தெறியும் மாநிலம் தழுவிய போராட்டத்தை ஏஐடியுசி அறிவித்துள்ளது. வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த போராட்டத்தை நடத்த இருப்பதாக ஏஐடியுசியின் மாநில பொதுச் செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இந்த போராட்டம் நடத்துவதற்கு காரணம் விவசாயிகள், இளைஞர்களுக்கு நம்பிக்கையை பொய்யாக்கும் விதமாக அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்திருக்கையில், சாமானியர்களுக்கு எந்த நிவாரணமும் இந்த பட்ஜெட்டில் இல்லை என்றும் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் திரு ராதாகிருஷ்ணன், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான திட்டங்களை அறிவித்துவிட்டு அதை செயல்படுத்துவதில் என்ன நடந்தது என்பதை நாட்டுக்கு தெரிவிக்காமல் இருப்பதுதான் இந்த அரசின் சாதனை என்றும் ஏஐடியுசியின் மாநில செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு ஏற்கனவே மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். 2025 2026 பட்ஜெட்டிற்கு எதிராக பிப்ரவரி 5ஆம் தேதி பிற மத்திய தொழிற்சங்கங்களுடன் இணைந்து நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபட ஏஐடியுசி தீர்மானித்துள்ளது. பிப்ரவரி 6ஆம் தேதி பட்ஜெட் கிழித்தெறியும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஏஐடியுசியின் மாநில பொதுச் செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளதாக திரு துரை மதிவாணன் வாட்ஸ்அப் செய்தியில் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.